ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராணக் கதைகள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஐம்பத்தி ஆறாமானவர் கோட்புலியார். அவருடைய வாழ்க்கை வரலாறு. கொச்சக கலிப்பா. நலம் பெருகும் சோணாட்டு நாட்டியத்தான் குலவேலன் குலம் பெருக வந்துதித்தார் கோட்புலியார் எனும் பெயரார். தலம் பெருகும் புகழ்வளவர் தந்திரியாராய் வேற்று புலம் பெருக துயர் விளைப்பார் போர் விளைத்து புகழ் விளைப்பார். செய்யுள் எண் ஒன்று. சோழ நாட்டில் நாட்டியத்தான் குடி என்ற ஊரில் வேளாளர் மரபில் பிறந்த கோட்புலியார் சிவத்தொண்டு செய்து வந்தார். அவர் சோழ மன்னனிடத்தில் சேனாதிபதியாக இருந்தார். சிவபெருமானுக்கு திருவமுது செய்விக்க நெல்லை வாங்கி சேமித்து வைத்திருந்தார். அரசன் ஆணையால் அவர் போருக்கு செல்ல நேர்ந்தது. தான் சேமித்து வைத்திருந்த நெல்லை சுற்றத்தாரிடம் ஒப்புவித்து சென்றார். அவர் யுத்தத்திற்கு சென்றிருந்த சமயம் நாட்டில் பஞ்சம் வந்தது. மக்கள் உணவு கிடைக்காது தவித்தனர். சுற்றத்தார் அந்நெல்லை செலவழித்து விட்டனர். கோட்புலியார் யுத்தத்தில் வெற்றி வாகை சூடி ஊர் திரும்பினார். தாம் சேமித்து வைத்திருந்த நெல்லை செலவழித்திருப்பதைக் கண்டு சினம் கொண்டார். சுற்றத்தாரை அழைத்து அனைவரையும் வெட்டி வீழ்த்தினார். இறைவன் அவர் முன் தோன்றி, அன்பனே, உன் பக்தியை மெச்சினோம். உன்னால் வெட்டுண்டு இறந்தோர் அனைவரும் நற்கதி அடைந்தனர். நீயும் நம்மிடம் வா என்றருளி அவரையும் ஆட்கொண்டார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.